ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam மைதிலி. ரீசெண்டாக ஒரு காமெடி சீன் வந்து எனக்கு ஒருத்தவங்க அனுப்புனாங்க. இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினச்சிட்டு இருக்கலன்னு. ஸோ இது வந்து எதுக்கு பொருந்தோன்னா, ஆயில்யம், மகம், கேட்டை, மூலம் இந்த 4 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னும் பைத்தியக்காரங்களாவே சிலர் அதெல்லாம் நினச்சிட்டு நிறைய அதே டாபிக் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த 4 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படி என்ன தான் பண்ணாங்கன்னே எனக்கு இது வரைக்கும் தெரியல. நானும் நிறைய ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த ஆயில்யம், மகம், கேட்டை, மூலம் இந்த 4 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை மட்டும் ரொம்ப டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த நட்சத்திரங்க ஆகாது, இவங்களுக்கு ஆகாது, இந்த உறவுக்கு ஆகாது, இதனால் தோஷம், இதனால் கர்ம பாதிப்பு, அந்த பாதிப்பு, இந்த பாதிப்புன்னு. தோஷமே இல்லாத ஒரு நட்சத்திரத்தை, ஒரு ஜாதகத்தை யாராவது ஒருத்தரால் காட்ட முடியுமா? முடியவே முடியாது. இந்த உலக நியதி என்னென்னா, ஒன்று இழந்தால் தான் ஒன்று பெற முடியும். உலக நியதியே அதுதான். ஒன்று வேணும்னா இன்னொன்று நம்ம இழக்க தான் செய்யணும். அதுக்காக வந்து எல்லாமே வாங்கிட்டே இருக்க முடியாது. ஒன்று லாஸ் பண்ணால் இன்னும் நமக்கு கிடைக்க போகுது. இதுதான் வந்து எல்லாருக்குமே பொதுவான ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். இப்போ நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, பொலிட்டிக்கலாக இருக்கவங்களுக்கு ஃபேமிலி கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும். ஸோ மணி மணி மணின்னு ஓடுறவங்களுக்கு ஃபேமிலி லைஃப் கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகத்தான் செய்யும். ஏன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஸோ டைம் நல்லா ஃபேமிலியோடு இருக்கவங்களுக்கு மணியை வந்து ஏர்ன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதுவும் பர்டிகுலராக வந்து ஆயில்யம், மகம், அப்புறம் கேட்டை, மூலம், இவங்க 4 பேர் தான் டார்கெட்டு. ஸோ இதவே வந்து நம்ம பேசலாமேன்றதுக்காக தான், சரி இதை பற்றி நம்ம ஒரு புரிதல் வந்து தெளிவாக கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இந்த பதிவு முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவோட முழு வீடியோ பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Astrologer Aayilyam மைதிலின்ற யூடியூப் சேனலில் இருக்குது. நீங்கள் அதில் போய் செக் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதுலேயும் போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். ஓம் சிவாய நம.